அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அறிவோம் ஜோதிடம். இந்த சேனலுக்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் எங்களின் அன்பான வரவேற்புகள். வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமையும் என அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதை பற்றி ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களிடம் கேட்போமா?
வணக்கம். நான் மயிலாடுதுறையிலிருந்து திரிபுர சுந்தரி. Saaman Sasha Astro சேனலில் நமது நிகழ்ச்சிகளை பார்த்து ஆதரவு அளித்து வரும் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்மா. இந்த வருஷம், அதாவது 2026 நம் தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி அமையப்போகிறது? அப்புறம் பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி இருக்கும்?
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்கள் அப்படின்னாலே அவங்க ஒரு வியாபார மனநிலையில் இருப்பாங்க. எல்லா உறவுகளிடமும் எல்லா இடத்திலும் ஒரு ரூபாய் போட்டால் 10 ரூபாய் எடுக்கலாமா, இந்த மனநிலையில் தான் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை பேச போனாலும் அவங்களால ஏதாவது ஒரு நமக்கு லாபம் கிடைக்குமா, அந்த லாபம் நஷ்டம் இதில் எது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மன ரீதியிலே தான் அவங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போது துலாம் ராசி நண்பர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த வருடத்தில் துலாம் 2026ஆம் வருடத்தில் என் குரு மட்டும்தான் பயிற்சி ஆகுது. மற்ற கிரகங்கள்லாம் அதே இடத்துல தான் இருக்குது. இந்த வருட கடைசியில் டிசம்பரில் தான் ராகு பயிற்சி ஆகுது. இப்போது துலாம் ராசிக்கு இப்போதைக்கு நல்லா தான் இருக்குது. அதாவது 6ஆம் இடத்துல சனி இருக்குது, 5, 11ஆம் இடங்களில் ராகு கேது இருக்குது, 9ஆம் இடத்துலேருந்து குரு ராசியை பார்க்குது. அதனால் இது வரைக்கும் நல்லா தான் ஓடிட்டுருக்கு. இங்கே ராகு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா அது வந்து புத்திரஸ்தானம். புத்திரஸ்தானத்தில் சில இடையூறுகளை, சில மனக்கலக்கங்களை எல்லாம் உண்டு பண்ணும். இப்போ அதுவும் இல்லை. ஏன்னா அதுக்கு குரு பார்வை இருக்குது. ஜூன் மாதம்தான் அந்த குரு நகருது. அப்போ தான் அந்த ராகுக்கு வந்து அந்த குரு பார்வை இல்லாமல் போகுது. 5ஆம் இடத்துல ராகு இருக்குங்கன்னா 5ஆம் இடத்து பலனை கெடுக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ குரு பார்வை இருக்கிறதால அந்த பலன் உங்களுக்கு சரியாக கிடைக்கிது அப்படின்ற ஒரு அர்த்தம். இந்த நிலை 6 மாதத்துக்கு தொடர்ந்து நடக்கும். ஜூன் மாதம் குரு வந்து மிதுனத்திலிருந்து கடகராசியில் வந்து உச்ச குருவாக அமருது. அப்போ உச்ச குருவாக அமரும்போது 6ஆம் இடத்துல இருக்கும் சனிக்கு அந்த குருவோட பார்வை கிடைக்கிது. அப்படிங்கிறப்போ 6ஆம் இடத்தின் பலன்கள், அதாவது 6ல் ஒரு பாவக்கிரகம் இருந்ததுன்னா நல்லது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா 6ஆம் இடம் தரக்கூடிய கடனை, நோய் நொடிகளை, எதிரிகளை, வம்பு வழக்குகளை எல்லாம் கெடுக்கும். ஒரு பாவகிரகம் இருந்தால் தான் அந்த இடத்த கெடுக்கும். அந்த 6ஆம் இடம் தரக்கூடியது இந்த மாதிரி எதிரிகள், நோய் நொடிகள், வம்பு வழக்குகள், கடன் தொல்லைகள், இந்த மாதிரி நிகழ்வுகளை தான் 6ஆம் இடம் கொடுக்கும். அதிலிருந்து ஒரு பாவகிரகம் அந்த நிகழ்வுகளை கெடுத்து வருது. இப்போ வந்து அதுக்கு குரு பார்வை கிடைக்கிறதால அங்கே வந்து ஏதாவது சில சிறு சிறு கடன் வாங்குகிற மாதிரி இருக்கும். சின்ன சின்னதாக உடலில் நோய் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகள் ஜூன் மாதத்துக்கு மேலே உச்சகுருவாகி நடக்கும். ஏன்னா குரு அப்படிங்கிறது வந்து துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் நல்லவைகளை செய்யாது. இருந்தாலும் குரு பார்வை வந்து நல்லது தான். ஆனாலும் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறதுங்கிறதால சில நோய் நொடிகளை துலாம் ராசிக்கு கொடுக்கும். என்ன ஒன்றும் பெருசாக வந்துடாது. ஒரு ஜுரம் வரும், தலைவலி வரும், ஒரு பல்வலி, கை கால் வலி, இந்த மாதிரி ஏதாவது சின்னது டிஸ்டர்பன்ஸு, அதாவது சின்ன சின்ன கடன் வாங்குகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் ஐந்தாம் இடத்துக்கு வந்து அந்த ராகு மட்டும் அங்கே தனிச்சு இருக்கிறதால அப்போது வந்து அந்த குழந்தைகளால் சில பிரச்சனைகள் வரும், சில பாக்கியங்களை அனுபவிக்க முடியாமல் போகும். ஏன்னா ஐந்தில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்தின் பலனை கெடுக்குது அப்படின்றது தான். ஐந்தாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்கக்கூடாது. இப்போ கோச்சாரப்படி தான் இருக்குது. அதனால் அது ஒரு பெரிய பலனாக நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. சுய ஜாதகத்தின்படி இருந்தால் தான் அதில் ஒரு பெரிய டிஸ்டர்ப் வரும். கோச்சாரம் அப்படிங்கிறப்ப 20% பலன் தான் கோச்சாரத்தில் நடைபெறும். அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அடுத்ததாக அந்த உச்ச குரு வந்து இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்குது. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், வருமானத்தை தரக்கூடியது. நாலாம் இடம்ங்கிறது வண்டி வாகனங்களையும் தாயாரையும் கல்வியையும் கொடுக்கக்கூடியது. இப்போது அதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்தின் மூலம் வருவாய் எங்கேருந்தாவது எப்படியாவது கொஞ்சம் அதிகப்படியான வருவாய், இது வரைக்கும் கொஞ்சமாக தான் நான் சம்பாரிச்சிட்டு இருந்தாங்கிறவங்களுக்கு ஒருபடி மேலே போய் அதிகமாக வருவாய் வரும். நாலாம் இடத்து பலன்கள் நடக்கும். தாயாரின் உடல்நிலை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகள் ஜூன் மாதம் உச்சகுருவாக இருக்கும்போது டிசம்பர் மாதம் வரைக்கும் நடக்கும். டிசம்பர் மாதம் வந்து உச்சகுருவாகி திரும்ப சிம்மராசிக்கு பயிற்சி ஆகுது. டிசம்பர் மாதம் பயிற்சியாகும் குரு உச்சகுருவாக இருந்து சிம்மராசியில் போய் உட்காருது. அப்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அது ராசிக்கு மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடத்தை தனது 5, 7, 9ஆம் பார்வைகளால் பார்க்கும்பொழுது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். முயற்சியால் வெற்றி பெறுவீர்கள், லாபம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து புத்திரஸ்தானம். அந்த இடத்துக்கு குரு பார்வை இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து குழந்தைகளோட ஆரோக்கியம் மேம்படும், குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் அந்த டிசம்பர் மாதம் வரைக்கும், நவம்பர் மாதம் வரைக்கும் அந்த ராகு வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து அந்த குழந்தைகளால் சிறு சிறு உபத்திரங்களை கொடுத்து வரும். அப்போது வந்து டிசம்பர் மாதம்தான் அந்த ராகு வந்து பயிற்சியாகி மகர ராசிக்குள்ளே வருது. அதாவது கும்பத்திலிருந்து மகர ராசிக்கு வருது. கேது வந்து கடகராசிக்குள்ளார போகுது. அப்போது ஐந்தாம் இடம்ங்கிறது அங்கே எம்டியாக தான் இருக்குது. அங்கே குரு பார்வை கிடைக்கிது அப்படிங்கிறப்ப குழந்தைகளால் நல்ல செய்திகள், நல்லவைகள் நடக்கும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது, நண்பர்களை குறிக்கக்கூடியது. அதுக்கு குரு பார்வை படுறதால அதுவும் நல்லதாக தான் இருக்கும். ஆறாம் இடத்துல சனி இருக்குது அப்படிங்கிறதால அதுக்கு ஆறாம் இடத்தின் கெடுபலன்கள் குறையும். ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்லவைகளே நடக்கக்கூடிய வருடமாக தான் இருக்கிறது.
கோச்சாரம் அப்படிங்கிறது 20% பலனை தான் கொடுக்கும். எல்லாமே நம்ம சுய ஜாதகத்தின்படி தான் நடக்கும். நம்ம சுய ஜாதகத்தில் ஒரு கிரகம் கெட்டு போயிருக்கு, அந்த தசை நடக்குது அப்படிங்கிறப்ப அந்த அந்த பலன் அதிகமாக நடக்குதா இல்லையாங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த கோச்சாரம். இந்த கோச்சார நிலையில் நமக்கு அந்த கெட்ட பலன் நடக்குதா இல்லை அந்த கெட்ட பலன் தடைபடுதா அப்படிங்கிறதுக்கு தான் கோச்சாரம். அதனால் இந்த கோச்சாரத்தை பற்றி அதிக கவலை வேணாம். இது ஒரு பொதுவான பலன் தான். 20% மட்டுமே இதை எதிர்பார்க்க முடியும். அதனால் மற்ற ஜோதிடர்கள்லாம் சொல்கிறாங்க கோடியில் கொட்டுன்னு சொல்கிறாங்க, இல்லை வாழ்க்கையே புரட்டி போட்டுரும் அப்படின்னு நீங்கள் சரிஞ்சு விழுந்துருவீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிங்கிறதெல்லாம் மனசுக்குள்ளார வச்சுக்காதீங்க. கோச்சாரம் 20% பலன் தான் நடக்கும். எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தின்படி தான் நடக்கும்.